வணக்கம், காந்திகிருஷ்ணன் பேசுகிறேன். ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் வந்து நம்ம வீட்டில் ஒரு பெரிய வேலை, ரொம்ப பயந்துட்டு இருந்தேன் இது எப்படா முடிய போகுதுன்னு. ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிச்சுங்க. என்னென்னா, நம்ம வீட்டு டேங்க் இருக்குல்ல, வாட்டர் டேங்க்கு நம்ம எல்லா வீட்டில் வச்சுருப்போமே, மோட்ரு போட்டால் தண்ணி அதில் ஏறுதுங்க. அதுலேருந்து வர தண்ணி ரெண்டு லைனில் போகணும். ஒரு லைனில் ஈஸியாக போகுது, இன்னொரு லைனில் அங்கேருந்து வருது. பட்டு நம்ம குழா எந்த டேப்லேயும் தண்ணி வராமல் கொஞ்சம் கொஞ்சமாக வருது. அதாவது அதை நம்பி நம்ம எந்த வேலையும் செய்யணும், அது மாதிரி இருக்குது. என்னடா இதுன்ட்டு நம்ம ஃப்ரெண்டு தான் ப்ளம்பராக இருக்கார், அவர்கிட்ட சொன்னேன். அவர் வந்து இந்த லைன்லாம் மாற்றணும் போல்து அப்படி இப்படின்னாரு. அப்புறம் 2 நாள் யோசனை பண்ணி சொல்கிறேன்ட்டு இன்றைக்கி வந்தாருங்க. இன்றைக்கி சுத்தமாக தண்ணி கிடையாது. வாஷிங் மிஷின் போட்டால் வாஷிங் மிஷின் நின்று போகுது. அது தண்ணி சப்ளை இருந்தால் தான் ரோல் ஆகும். அது அப்படியே நின்று அது பாட்டு சவுண்டு ஒரு மாதிரி கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. எனக்கு அது ஒரு பயம், அது ஏன்னா மோட்டர் என்ன ஃபால்ட் ஆகிட போதுன்னு ஆஃப் பண்ணிட்டேன். அப்புறம் இன்றைக்கி தான் வந்தாருங்க. வந்துட்டு அவர் ஃப்ரெண்டு 2-3 பேர்ட்ட அவர் கான்டாக்ட் பண்ணி பேசியிருக்காரு. அப்படி கான்டாக்ட் பண்ணி பேசும்போது அவங்க ரெக்கமெண்ட் பண்ணாங்க, இந்த ஸ்மார்ட் பவர்னு ஒன்று இருக்குதுங்க. நான் எதுக்கு இது காமின்னா, உங்களுக்கு இதை மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னா கவலையே படாதீங்க. ஐயோ டேப் மாற்றணும் போகுது, குழா மாற்றணும் பயப்படவே பயப்படாதீங்க. இந்த ஸ்மார்ட் பவர்னு ஒரு ஆசிட் இது. இது வந்து என்ன சொல்லணும்னா சால்ட்டு பிளாக் ரிமூவர்னு பேர் இருக்குது. All types of salt problem. ஏன்னா இப்போ பெரும்பாலான தண்ணியில் இந்த சுண்ணாம்பு கலந்து வருது, கரெக்டுங்களா? அதுக்கெல்லாம் இதை போட்டிங்கன்னா இது எல்லாத்தையும் அரிச்சிடுது. அரிச்சு அந்த பைப் கிளியர் பண்ணிட்டு அந்த ஃபோட்டோ போட்டுறான் பாருங்கள். முதல்ல அந்த ரெட்டாக இருக்கா, அது வந்து பிஃபோர், அந்த ரெட்டாக இருக்கிறது பிஃபோருங்க, அவ்வளோ அடைச்சிட்டு இருக்குது. இன்னொன்று பிளாக் ஆகுது, அதாவது ஹோல்ஸ் வந்து கிளியர் ஆகுதுன்னு அர்த்தம். அந்த உள்ளே இருக்கிற டஸ்டெல்லாம் வெளியே வருது, அதனுடைய ஃபோட்டோ தான் அது. இது வந்துட்ட பிறகு கிளியர் ஆகிடும். ஆனால் இது என்ன பண்ணுறாங்க, டேங்க்கில் தண்ணி ஏற்றிட்டு அந்த ஒரு லைன் வருது, அது செக் வால் இருக்குது, அதை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. க்ளோஸ் பண்ணிட்டு அந்த டியூப் வருது இல்லையா, பைப்பு, அதை கட் பண்ணி அதில் இந்த ஆசிடை ஊற்றுறாங்க. ஐ மீன் ஸ்மார்ட் பவரை, கரெக்டுங்களா? சொல்யூஷன் தான் இது. இது ஊற்றும் போது என்ன ஆகுதுன்னா, உள்ளே வந்து அப்படியே அப்படியே பொங்குதுங்க, ஒரு மாதிரி அப்படியே குடு குடு குடுன்னு ஒரு சவுண்டு கேட்குது, பொங்குது. இது ஊற்றிட்டு ஒரு 1 hour or 2 hours அப்படியே வச்சுட்டு மறுபடியும் ஊற்று. முதல்ல போக மாட்டேன்னுச்சு, அதாவது அவ்வளோ ட்ராப்பாக இருந்தது. அப்புறம் கொஞ்சம் கிளியர் ஆச்சு. அப்புறம் பார்த்தா ஊற்றினோம்னா கடகடன்னு உள்ளே போச்சு. உள்ளே ஒரு சவுண்டு கடா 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 கடான்னு சவுண்டு கேட்குது. அதுக்கப்புறம் இது வந்து ஆசிட் பாட்டில், இது எல்லா கடையிலையும் கிடைக்கும். இது ஒரு ஆசிட் பாட்டில், ஒரு 5 பாட்டில் வாங்கின்னு வந்துட்டாங்க. வாங்கின்னு வந்துட்டு வாங்க ஃபுல் பாக்கெட்டெல்லாம் எல்லாமே அந்த ஆசிட் பாட்டிலாம் 5 இருக்குதுல்ல, இதையும் அப்படியே கண்டினியூவாக ஊற்றுனாங்க. ஊற்றிட்டு எல்லா டேப்பை திறந்து விட்டாங்க. நம்ம மேல் போர்ஷனில் கீழே எல்லாத்தையும் திறந்து விட்டோன்னே, திறந்து விட்டால் அந்த தண்ணி வந்ததுங்க. நல்லா அடிச்சுன்னு வந்துட்டு ஃபுல்லாக ஆசிட் வாசனை. அந்த பவர் நம்மளுக்கு ஹாலில் உட்காந்துருக்க அந்த பவர் நம்மளுக்கு அடிக்குது. அவர் ஃப்ரெண்டு என்ன பண்ணார், மாஸ்க் வாங்கி கொடுத்துட்டார். சார் இதை போட்டுக்கோங்க அப்படின்னு. நம்ம ஹாலில் உட்காரும்போது அந்த பவர் அங்கேருந்து அப்படியே கும்முன்னு தூக்குது. அப்புறம் சரின்ட்டு அது கிட்டத்தட்ட ஒரு 3 hours 4 hours அந்த வேலை முடிஞ்சுதுங்க. அதுக்கப்புறம் டேங்க்கு தண்ணியை ஃபுல்லாக இந்த இதை வந்து மறுபடியும் இந்த டேப்லாம் கட் பண்ணார் இல்லையா பைப்பு, அதை வந்து அந்த கனெக்டட் போட்டு கனெக்ட் பண்ணிட்டு டேப் திறந்து விட்டார். எல்லா தண்ணியும் ஃப்ரீயாச்சு. முதல்ல டேப் அந்த டேங்க்கு தண்ணியை ஃபுல்லாக காலி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் டேங்க்கு தண்ணி ஏற்றுனாங்க. ஏற்றிட்டு போட்டால் நம்ம முதல் முதல்ல அந்த டேப் போடும்போது எவ்வளோ பவராக வந்தது, அதே பவர் இன்றைக்கி தாங்க நான் பார்க்குறேன். இது வந்து ரொம்ப நாளாக இருக்கா போகுது, நான் கவனிக்காமல் விட்டேன். ஏன்னா நம்ம ஒவ்வொரு டைமில் போட்டால் டேங்கு ஃபுல்லாகிடும், நம்ம டேப்பில் தண்ணி இதில் குழாய் திருப்பினா வராது, என்னடான்னு இருக்கும். அதுதான் இன்றைக்கி தெரிஞ்சுது. அதனால் இது ரொம்ப பெரிய வேலை. எல்லா நம்ம டியூப்லாம் மாற்றணும் போலுது, பைப் கனெக்ஷன்லாம் மாற்றணும் போலுதுன்னு நினச்சேன். ரொம்ப ஈஸியாக முடிஞ்சுதுங்க. உங்கள் வீட்டில் கண்டிப்பாக அது மாதிரி வரும், பயப்படவே பயப்படாதுங்க. என்ன இந்த ஸ்மார்ட் பவர் இருக்கும்போது கவலையே வேண்டாம். இதை வந்து ஒரு எல்லாருக்கும் தெரியட்டுமே தான் நான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா இது வந்து பெரிய வேலைன்ட்டு பயப்பட வேண்டாம். இது போடுங்க. நல்ல நல்ல ப்ளம்பராக இருக்கணும், விஷயம் தெரிஞ்சவராக இருக்கணும். இந்த கற்றுக்கிறவங்களாம் எடுத்துன்னு போனால் நல்லா போட்டால் அவங்க ஈஸியாக பண்ணிவிடுவாங்க. போட்டு இந்த ஆசிட் இதை வந்து குழந்தைங்க இருக்கிற இடத்துலலாம் வைக்காதீங்க. எல்லாம் காலி, 5 பாட்டில் தூக்கி வெளியே போட்டுற போகிறேன். மீதி யாராக இருந்தால் கூட வைக்காதீங்க, அதுதான் சொல்கிறேன். ஓகே, இப்போ வந்து நல்லா தண்ணி வருது, சூப்பராக இருக்குது. அதுதான் விஷயம். இதை வந்து நான் வீடியோ எடுத்திருக்கேன். அது அந்த மிஷின் அதை கம்ப்ரஸர் போட்டு வேறு அந்த பைப்பில் ஆன் பண்ணாங்க. அந்த இது அவ்வளோ ஃபோர்ஸாக அடிச்சு உள்ள பைப்பை க்ளீன் பண்ணிடுச்சுங்க. அது இன்னும் ஓவர் ஆச்சுன்னா, அதாவது அதுக்கும் கொஞ்சம் வோல்டேஜ் ஜாஸ்தி போட்டால் இன்னும் பவர்லாம் இருக்குது. பட் இதே போதுன்ட்டு அந்த கன் மாதிரி வச்சு அதில் தண்ணி ஸ்ப்ரே பண்ணாங்க. அதில் நல்லா கிளியர் ஆகிடுச்சு. ஆனால் ஒன்றும் பயப்படாதீங்க. உங்கள் வீட்டில் இது மாதிரி வளர்ந்தால் நீங்கள் நேராக டேரெக்டாக போயிட்டு ப்ளம்பர்கிட்ட நீங்களே கூட சொல்லலாம், ஏன்பா அந்த ஸ்மார்ட் பவர் எடுத்தாந்து கொடுப்பா, அதை வச்சு அடிச்சு நீ க்ளீன் பண்ணி கொடுங்க, நீங்களே ஒரு ஐடியா கொடுங்க. ஏன்னா இல்லாட்டி அவங்க பைப் மாற்றணும்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு தெரியும், பட் தெரியாதுன்னு நம்ம சொல்லலாம். ஓகே, சிம்பிளாக முடிஞ்சிடுங்க. இது வந்து எனக்கு லேபரோடு சேர்த்து இது ஒரு 5 பாட்டில் ஆச்சுங்க, ஆசிட் பாட்டில். இது வந்து 200 ருபீஸ்ன்றாங்க ஸ்மார்ட் பவர். அதுதான் இது 200, அது ஒரு 100 ரூபாய்க்கு 150 ரூபா கிட்ட ஆகும், ப்ளஸ் லேபர். அதான் விஷயம். ஓகே, ஈஸியாக முடிங்க, கவலையே படாதீங்க.
ஏன்னா இப்போ நான் திருப்தி ஆகிட்டேன். இப்போ நம்ம வீட்டில் மேல் வீட்டில் எல்லா டேப்லையும் தண்ணி வருது, நம்ம கீழ் வீட்லேயும் வருது. அதான் விஷயம். ஓகே, நான் இந்த வீடியோ நான் அப்புறம் அனுப்புகிறேன். அது லைவ் ஒன்று போட்டேன்ல, ஷார்ட்ஸ் மாதிரி, அது வந்து 2 நிமிஷம் 58 செகண்ட் அது போகுது. அது அப்புறம் போகிறேன். ஓகே, பாய்.